Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five seven five Bhoomiputra old model. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் இருக்குது. வண்டி டிஸ்பிளேவில் கொடுக்குற நம்பரு வண்டி ஓனருடைய நம்பரு. நீங்கள் அந்த நம்பருக்கு Contact பண்ணால் டைரெக்டாக நீங்கள் நேரில் போய் பேசிக்கலாம். வண்டி வந்து engine oil service, hydraulic oil ஊற்றிருக்காங்க, ரேடியேட்டர் வேலை பார்த்துருக்காங்க. இது எல்லாமே வண்டியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டலாம், அந்தளவுக்கு தெளிவாகவே கொடுக்குறாங்க. ஓல்டு மாடல் அப்படிங்கிறது மட்டும்தான், மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷனெல்லாம் ஒரு நாற்பது க பர்சன்ட் இருக்குது. நாலுமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம். நீங்கள் டிஸ்பிளேல கொடுக்குற நம்பர் பார்த்து இது நேரில் போய் நீங்கள் பேசிக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பம்பரு பம்பரு இல்லை, ஊக் பெட் இல்லை, டாப்பு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரோன்னு சொல்லியிருக்காரு ஓனர். இந்த வண்டியை நம்ம நேரில் போய் எடுக்கலை, நேரில் போய் பார்க்கல, ஆர்சியும் பார்க்கல. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது ஆர்சி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கான்னு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஏன்னா லோ ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஆர்டினரி ஸ்டேரிங் தான், கட்ட பிரேக் வரும். லோக்கல் ஃபைனான்ஸ் கூட கிடைக்காது ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால. சொந்த யூஸ்க்கு லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். டாப்போடே இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம். வண்டியை நல்லா பாருங்கள். டிஸ்பிளே அவருக்கு போட்டிருக்கிற வீடியோவிலையும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் நீங்களும் போனாலும் பார்த்து எடுத்துக்கலாம். அவருடைய நம்பர், Contact நம்பர் டிஸ்பிளேவிலே கொடுத்துருக்குறேன். நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டி அந்தளவுக்கு ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ரேடியேட்டர்லேருந்து எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது, தரமாகவே இருக்குது. குறைவான பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்கும். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப் மட்டும்தான் இருக்குது. நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five low பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.